முத்து மீனா ரெண்டு பேருமே சேர்ந்து பேசிகிட்டு இருக்காங்க. எப்படியாவது செல்வா அண்ணனுக்கு 5 லட்ச ரூபா எப்படி ரெடி பண்ண போறாரு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டே இருக்காங்க. இது எல்லாமே விஜய் அப்படியே கேட்குறாங்க. கேட்டோடனே என்ன நீ பணம் கொடுக்க போறியா அப்படின்னு கேட்குறாங்க முத்துக்கிட்ட. நீ என்கிட்ட ஏது அவ்வளோ பணம், என்கிட்டலாம் அவ்வளோ பணம்லாம் இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. இங்கே பாருப்பா, ரொம்ப கஷ்டம்தான் பாவம், அவன் என்ன பண்ண போறானே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலையும் ரொம்ப வருத்தப்படுறாரு. அப்படியே முத்து மீனா ரெண்டு பேருமே போயிட்டு தூங்குறாங்க. அப்போ பேசிக்கிறாங்க, இப்போ எப்படிங்க 5 லட்ச ரூபா அவர் எப்படி ரெடி பண்ணுவார்? கண்டிப்பாக கொடுத்து தானே ஆகணும், இல்லைன்னா இந்த அருண் சும்மாவே விட மாட்டான், ஏதாவது ஒன்று பண்ணுவார் அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டே இருக்காங்க. அங்கேருந்து போகிறாரு முத்து. அங்கே எல்லாருமே இருக்காங்க ஸ்டாண்டில். அங்கேருந்து வராரு செல்வம். வந்த உடனே சொல்கிறாரு, எவ்வளோ பணம் ரெடி பண்ண அப்படின்னு முத்து கேட்குறாரு. என்கிட்ட ஒரு 1,44,000 ரூபா தான் ரெடி பண்ண முடிஞ்சுது. ஏன்னா வீட்டில் இருந்த நகை, கையில் இருந்த பணம் எல்லாத்தையும் போட்டு நான் ரெடி பண்ணிட்டேன். அதுக்கும் மேலே என்னால் ஒரு ரூபா கூட ரெடி பண்ண முடியல, நான் என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல அப்படின்னு செல்வம் சொல்கிறாரு. என்ன செல்வம் 1,40,000 ரூபா சொல்கிற, அப்போ இன்னும் 3,60,000 ரூபா வேணும், அவ்வளோ பணத்தை எப்படி ரெடி பண்ணுறது அப்படின்னு முத்து சொல்கிறாரு. முத்து நீ தான் எனக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணணும், என்கிட்ட எதிராக பணம், இருந்த பணம் எல்லாத்தையுமே நான் கார் டியூ கட்டி முடிச்சிட்டேன், என்கிட்ட எதுவும் இல்லையே, இங்கே பாரு என்னால் முடிஞ்சால் நான் ஹெல்ப் பண்ணுவேன் அப்படின்னு முத்து சொல்கிறாரு. முத்து உன்னை தான் நான் நம்பியிருக்கேன், நீ தான் முத்து எனக்கு ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படின்னு செல்வன் சொல்கிறாரு. என்னை மட்டும் நம்பியிருக்காத, இரு என்னால் என்ன முடியுமோ நான் பார்க்குறேன். முத்து வீட்டுக்கு வராரு. வந்தவொடனே மீனா கிட்ட பேசிகிட்டு இருக்காரு. என்னங்க அக்கௌண்ட்டில் பணம் போட்டிருக்காங்கங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்கிறாங்க. எவ்வளோ பணம் போட்டிருக்காங்க? அந்த ஃப்ளாட்லாம் இருக்குல்ல, அதுக்கெல்லாம் நான் பூ கொடுத்தேன்ல, 10,000 ரூபா போட்டிருக்காங்க. என்ன மீனா 10,000 ரூபாவா? ஆமாங்க, ஃப்ளாட் இல்லை நிறைய பூலாம் கொடுத்துட்டு தானே இருக்கோம் அப்படின்னு மீனா சொல்லிட்டு இருக்காங்க. நாம தான் வீடு கட்டணும்ல, அதுக்கு அந்த பணத்தை சேர்த்து வைக்கலாங்க அப்படின்னு மீனா சொல்லிட்டு இருக்காங்க. சரி மீனா அப்படின்னு பேசுகிறாரு. ஆமாம் மீனா, உனக்கு ஒன்று தெரியுமா, செல்வத்தால் அந்த 5 லட்ச ரூபா பணத்தை ரெடி பண்ணவே முடியல, 1,44,000 ரூபா தான் ரெடி பண்ணியிருக்கான், என்ன பண்ணுறதுனே தெரியல, அவனால் அவ்வளோதான் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்கிறாரு. என்னங்க பண்ணுறது? என்னங்க எனக்கு ஒரு ஐடியா தோணுது, நான் வந்துட்டு ஒரு சீட்டு போட்டு வச்சுருக்கேன் 50,000 அந்த சீட்டை எடுத்துடலாங்க, அவர்கிட்ட கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்கிறாங்க. ஆ சரி மீனா, மீதி என்ன பண்ணுறது எனக்கும் புரியல. மீனா நான் ஒன்று சொன்னால் நீ தப்பாக நினச்சிக்க மாட்டல்ல அப்படின்னு சொல்கிறாரு. சொல்லுங்கள் என்ன அப்படின்னு மீனா கேட்குறாங்க. இல்லை நம்ம கார் இருக்குல்ல, அதை நம்ம அடமானம் போட்டுடலாமா? அதை போட்டால் கண்டிப்பாக 3,60,000 கிடச்சிரும். நீ ஒரு 50,000 தர, நான் ஒரு 3 லட்ச ரூபாய்க்கு காரை போட்டுடுறேன். அப்போ தான் செல்வத்தோட பிரச்சனையை நம்ம சரி பண்ண முடியும். செல்வம் வந்து என்னோடய ஃப்ரெண்ட், அவன் ரொம்ப ரொம்ப நல்லவன், அவனுக்கு இந்த மாதிரி நேரத்தில் நம்ம ஹெல்ப் பண்ணி தான் ஆகணும். நான் ஒன்றும் அந்த கார் டியூவை கட்ட மாட்டேன், நான் செல்வத்தையே கட்ட சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்கிறாரு. என்னங்க நீங்கள் ஹெல்ப் பண்ண முடிஞ்சால் கண்டிப்பாக பண்ணுங்க, நான் உங்களை ஒன்றும் சொல்ல மாட்டேன் அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. சரி மீனா நான் போய் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்து அங்கேருந்து போகிறாரு. சத்யா பேசிகிட்டு இருக்காரு ரேகாவை பார்த்துட்டு. என்ன சத்யா உன்னை பார்க்கவே முடியல அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை கொஞ்சம் ஒர்க் இருந்தது, மந்த் எண்டு அதான் நிறைய ஒர்க் இருந்தது அப்படின்னு சொல்கிறாரு. சரி இங்கே பாரு சத்யா, உனக்கு ஒன்று தெரியுமா, எங்கள் அப்பாவை நீ பார்த்துருக்க, எங்கள் அம்மாவை நீ பார்த்தது இல்லைல்ல, ஒரு நாள் எங்கள் அம்மாவை நான் காட்டுறேன் அப்படின்னு ரேகா சொல்கிறாங்க. அது கூட நான் எங்கள் அம்மா கிட்ட போய் காட்ட மாட்டேன், எங்கள் அம்மாவை தூரமாக நின்று தான் நீ பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் எதுக்காக அப்படின்னு சத்யா கேட்குறாரு. எங்கள் அம்மா கிட்ட பார்த்தா யாருன்னு கேட்பாங்க, அது மட்டும் இல்லை எங்கள் அம்மா கொஞ்சம் பணக்காரனாக தான் எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும், அவங்க ஸ்டேட்டஸ்க்கு எப்படியோ அப்படி தான் பார்ப்பாங்க.
அதனால் என்னோட விருப்பத்தை அவங்க ஏற்றுக்க மாட்டாங்க அப்படின்னு ரேகா சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே சத்யா சொல்கிறாரு, இங்கே பாரு உங்கள் அம்மாக்கே பிடிக்கல, நீ எதுக்காக இதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்க அப்படின்னு சத்யா கேட்குறாரு. என்ன சத்யா நீ இப்படி பேசுகிற, எங்கள் அம்மாவுக்கு தான் பிடிக்கல, ஆனால் எனக்கு பிடிக்கும்ல உன்னை. என்னோட ஆசையை நான் எங்கள் அம்மா கிட்ட சொல்லலை, உங்ககிட்ட தான் நான் சொல்லியிருக்கேன், நீ தான் முடிவெடுக்கணும் அப்படின்னு ரேகா சொல்கிறாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டே இருக்காங்க. அதுக்குள்ளே முத்து வராரு. ஆ வாங்க மாமா வாங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. ஆமாம் என்ன மாமா இவ்வளோ தூரம் வந்திருக்கீங்க, ஏதாவது பணம் வேணுமா என்ன அப்படின்னு கேட்குறாரு சத்யா. ஆமாம் சத்யா, என்னோடய கார் இருக்குல்ல அதை அடமானம் போடணும், ஏன்னா செல்வத்துக்கு பணம் தேவைப்படுது. என்ன மாமா உங்கள் காரை அடமானம் போட்டு அவருக்கு பணம் கொடுக்க போகிறீங்களா அப்படின்னு சத்யா கேட்குறாரு. கொடுத்து தானே ஆகணும், வேறு வழி இல்லைல்ல. என்னோடய ஃப்ரெண்டு வந்து ரொம்ப ரொம்ப நல்லவன், அவனுக்கு நான் ஏதாவது ஒரு ஹெல்ப் பண்ணி தான் ஆகணும். அவனால் பணம் ரெடி பண்ண முடியல, 1,44,000 தான் ரெடி பண்ணியிருக்கான். மீதி 3,60,000 தேவைப்படுது. 60,000 ரூபாய் வந்துட்டு மீனா கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க, சீட்டு போட்டு வச்சுருக்கேன்னு சொல்லிட்டு மீதி 3 லட்ச ரூபாய்க்கு கார் அடமானம் போட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த டியோ வந்துட்டு நான் செல்வத்தை தான் கட்ட சொல்ல போகிறேன், அவன் தான் கட்டுவான் அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்கிறாரு. ஓ மாமா அப்படியா, சரி சரி அப்போ நான் ஓகே, இருங்க மாமா நீங்கள் டாக்குமெண்ட் கொடுங்க நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் பார்க்குறாரு. காரெல்லாம் பார்க்குறாரு. 3,60,000 கொடுக்கலாம் மாமா அப்படின்னு சத்யா சொல்கிறாரு. இல்லை இல்லை அவ்வளோ வேணாம், 3 லட்ச ரூபா கொடுத்தா போதும் அப்படின்னு முத்து சொல்கிறாரு. ஓகே மாமா இந்த பணத்தை எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் அவருக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சத்யா சொல்கிறாரு. முத்து ரொம்ப சந்தோஷப்படுறாரு. அப்பா ஒரு வழியாக நம்மளோட ஃப்ரெண்டோட கடத்தை வந்து நம்ம அடைக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து அப்படி அந்த ஷெட்டுக்கு போகிறாரு. அங்கே எல்லாருமே இருக்காங்க. இங்கே பாரு செல்வம், நான் வந்து 3,60,000 ரெடி பண்ணிட்டேன் அப்படின்னு முத்து சொல்கிறாரு. அதை கேட்டோடனே செல்வம் அப்படியே ஹக் பண்ணிக்கிறாரு. உண்மையாவா அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாம் செல்வம், மீனா வந்து கொஞ்சம் ஒரு சீட்டு போட்டு ஒரு 60,000 வச்சுருந்தா, அது மட்டும் இல்லை, நான் காரை எடுத்துகிட்டு போயிட்டு அடமானம் போட்டுட்டேன். அதில் ஒரு 3 லட்ச ரூபா கொடுத்தாங்க. மொத்த பணமும் ரெடி ஆகிடுச்சு, நம்ம கொடுத்துடலாம். இல்லைன்னா அந்த அருண் சும்மா இருக்க மாட்டான். அவனுக்கு மொத்த காண்டம் என் மேலே தான். என்ன தான் அவன் ஏதாவது ஒன்று பண்ணணும்னு நினைக்கிறான். அதனால் உன்னை நிம்மதியாக இருக்க விட மாட்டான். அடுத்தடுத்து ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணிகிட்டே இருப்பான். நாம் இந்த பணம் எல்லாத்தையும் சேர்த்து கொடுத்துடலாம் அப்படின்னு முத்து சொல்கிறார். ரொம்ப thanks முத்து, எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. இங்கே பாரு, நான் பணம் கொடுக்குறேன்னு நினைக்காத, நீ என்ன பண்ணுற, அந்த காரோட டியூ எல்லாத்தையும் நீ தான் கட்டணும் அப்படின்னு முத்து சொல்கிறாரு. அதெல்லாம் நான் கண்டிப்பாக கட்டிடுறேன், நீ கவலைப்படாத முத்து, எனக்கு இந்த நேரத்தில் நீ ஹெல்ப் பண்ணதே பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு செல்வம் ரொம்ப ஃபீல் பண்ணி பேசிகிட்டு இருக்காரு. முத்து ஃபோன் பண்ணுறாரு. அங்கேருந்து லாயர்கிட்ட போய் பார்க்குறாரு. லாயரை பார்த்து சொல்கிறாரு, இங்கே பாருங்கள் 5 லட்ச ரூபா பணத்தை நாங்கள் ரெடி பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு முத்து செல்வம் ரெண்டு பேருமே சேர்ந்து லாயரை பார்த்து சொல்கிறாங்க. அந்த லாயர் சொல்கிறாங்க, சரி ஒரு நாள் நான் மீட்டிங் அரேஞ்ச் பண்ணுறேன், அந்த நேரத்தில் நம்ம பணத்தை கொடுத்து எழுதி வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி முத்து, மீனா, செல்வம் எல்லாருமே வராங்க. இந்த பக்கம் சீதா, அவங்க வீட்டுக்காரர் அருண், 2 பேர் லாயர் எல்லாருமே வராங்க. வந்தவொடனே உட்காந்து பேசுகிறாங்க. இங்கே பாருங்க அருண், நீங்கள் 5 லட்ச ரூபா பணம் கேட்டிருக்கீங்க. எங்கள் கிளைண்ட் அந்த 5 லட்ச ரூபா பணத்தை கொண்டு வந்துட்டாங்க. நீங்கள் வாங்கிட்டு எங்களுக்கு சைன் பண்ணி கொடுத்துருங்க, இனிமேல் மேற்கொண்டு எதுவுமே பண்ணாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த பணத்தை வாங்கிக்கிறாரு. நான் எதுவுமே பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கேஸ்லாம் வாபஸ் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சைன் எல்லாம் பண்ணுறாரு. பண்ண உடனே எல்லாருமே சந்தோஷப்படுறாங்க.
சீதாவும் அப்படியே பார்க்குறாங்க, எதுவுமே பேசவே இல்லை. ரொம்ப thanks அப்படின்னு சொல்லிட்டு செல்வம் சொல்கிறாரு. அப்படியே கோவமாக போகிறாரு அருண் அங்கேருந்து. இங்கே பாருங்கள், ஒரு வழியாக பிரச்சனை முடிஞ்சுது, நீங்கள் பணத்தை கொடுத்துட்டீங்க, இனிமேல் எந்த பிரச்சனையும் இல்லை, சரிங்களா? அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு போங்க, இதுக்கு மேலே அவர்கிட்ட போய் எந்த பிரச்சனையும் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு லாயர் சொல்கிறாங்க. நாங்கள் ஏன் மேடம் போக போகிறோம், அவரே தான் தேவையில்லாத ஏதாவது ஒன்று பண்ணிகிட்டு இருப்பார் அப்படின்னு முத்து சொல்கிறாரு. சரி முத்து கிளம்புங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கேருந்து எல்லாருமே போகிறாங்க. ரோகிணி வீட்டில் இருக்காங்க. அங்கேருந்து சிந்தாமணி வராங்க. வந்தோடனே அப்படியே பார்க்குறாங்க. என்னம்மா பரவாயில்லையா, கிருஷ் உடம்பெல்லாம் நல்லா இருக்கான்? அதெல்லாம் எப்பயோ சரியாயிடுச்சு ஆண்டி, அவன் நல்லா தான் இருக்கான், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு ரோகிணி சொல்கிறாங்க. ஆமாம், நான் உங்ககிட்ட சொன்னேன்ல, நீ மனோஜை போய் பாரு, மனோஜ் மனசை மாற்றி ஏதாவது ஒரு வகையில் நீ அவன் கூட சேர்ந்து வாழணும்னு சொன்ன, நீ செஞ்சியா அப்படின்னு கேட்குறாங்க. ஆண்டி, நான் மனோஜை தேடி போனாலே அவன் எப்போ பார்த்தாலும் என்னை பார்த்தாலே அப்படி கடுப்பாகிறான், டென்ஷன் ஆகுறான், எதுக்கு இங்கே வர, போ போ போன்னு சொல்கிறான், எனக்கு கஷ்டமாக இருக்கு ஆண்டி அப்படின்னு ரோகிணி சொல்கிறாங்க. இங்கே பாரு, உன்னோட புருஷன் தானே, அவன் என்ன சொன்னாலும் நீ தாங்கி தான் ஆகணும், வேறு வழியே கிடையாது. அதுக்காக நீ இப்படியே விட்டுருவியா? அவனை இப்படியெல்லாம் விட்டால் வேலைக்கு ஆகாது. சீக்கிரமாக உன்னோட மனோஜ்கிட்ட நீ பேசி அவன் மனசை மாற்றி அவன் மனசில் இடம் பிடிச்சாதான் இந்த பிரச்சனை எல்லாமே சரியாகும். அப்படி இல்லை விஜயா சீக்கிரமாக ஒரு கல்யாணம் பண்ணி வச்சிருவா, உனக்கு பரவாயில்லையா அப்படின்னு ரோகிணி கிட்ட கேட்குறாங்க. ஐயோ ஆன்ட்டி அப்படிலாம் பேசாதீங்க, அப்படி ஒரு விஷயம் நடக்கவே கூடாது, கண்டிப்பாக என்னோட மனோஜ் எனக்கு தான், நான் யாருக்காகவும் எதுக்காகவும் அவனை விட்டு கொடுக்கவே மாட்டேன் அப்படின்னு ரோகிணி சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே அப்படியே பார்க்குறாங்க சிந்தாமணி. சரி நீ போய் மனோஜ்கிட்ட பேசு, அவன் எத்தனை வாட்டி உன்னை போ போன்னு சொன்னால் கூட விட்டுறாத, நீ உன்னோட முயற்சியை செஞ்சிட்டே இரு அப்படின்னு சிந்தாமணி சொல்கிறாங்க. ஓகே ஆண்டி நான் பார்க்குறேன், கண்டிப்பாக நான் போய் மனோஜை பார்த்து பேசுகிறேன், மனோஜோட மனசை மாற்ற முயற்சி பண்ணுறேன் அப்படின்னு ரோகிணி சொல்கிறாங்க. அப்படியே சிந்தாமணி அங்கேருந்து சரி நான் போயிட்டு வரேன், டைம் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அப்படியே கிளம்பி போகிறாங்க. மனோஜை பார்த்து பேசணும், கண்டிப்பாக மனோஜ் மனசை மாற்றணும் அப்படின்னு ரோகிணி யோசிக்கிறாங்க. மனோஜ் கடையில் இருக்காரு. அங்கேருந்து அப்படியே வராங்க ரோகிணி. ஏய் உன்னை இங்கே வர வேணாம் தானே சொன்னேன், எதுக்கு இங்கே வந்திருக்க அப்படின்னு கேட்குறாரு. என்ன மனோஜ் இப்படி பேசிகிட்டு இருக்க, என்ன அவன் பொண்டாட்டி தானே, அவன் கூட 2 வருஷம் வாழ்ந்திருக்கேன், இப்படி பேசுகிற அப்படிலாம் பேசாத மனோஜ், நீ தான் மனோஜ் எனக்கு எல்லாமே அப்படின்னு ரோகிணி சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே அப்படியே கோவமாக வருது. சி, உனக்கு சூடு சொர்ற மானம் எதுவுமே இல்லையா? எத்தனை வாட்டி உன்கிட்ட சொல்கிறேன், நீ என்னோட ஒய்ஃப் இல்லை, என்னை ஏமாற்றி திருட்டுத்தனம் பண்ணி என்னை நம்பிக்கை துரோகம் பண்ணி என்னை கல்யாணம் பண்ணிட்ட, நீ என் பொண்டாட்டியே கிடையாதுன்னு சொல்ல சும்மா பொண்டாட்டி பொண்டாட்டின்னு வந்து வந்து முன்னாடி நின்றுட்டு இருக்க, உன்னை பிஸ்னஸ்லேயே வரக்கூடாதுன்னு தான் சொல்லியிருக்கேன், என்ன எல்லாரையும் கூப்பிட்டு கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளணுமா அப்படின்னு மனோஜ் கேட்குறாரு. மனோஜ், நான் உன் பொண்டாட்டி இப்படி தான் நீ அசிங்கப்படுத்துவியா? நல்லா நினச்சிப்பாரு. நீயும் நானும் சேர்ந்து வாழும்போது என்ன சொன்ன, ரோகிணி நீ தான் எனக்கு எல்லாமே, நீ இல்லைன்னா எனக்கு வாழ்க்கையே இல்லை, நான் செத்து போய்டுவேன்லாம் சொன்னேன்ல அப்படின்னு ரோகிணி சொல்கிறாங்க. அது நல்லவளாக இருந்த ரோகிணிக்கு, இந்த மாதிரி ரோகிணிக்கெலாம் கிடையாது, நீ ரொம்ப ரொம்ப மோசமானவ, நான் ஏன் சாகணும், நான்லாம் சாக மாட்டேன், நான் நல்லா இருப்பேன், எங்கள் அம்மா எனக்கு இருக்காங்க, எங்கள் அம்மா எனக்கு 2வது கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க, அந்த பொண்ணோட நான் சந்தோஷமாக வாழ்வேன் அப்படின்னு சொல்கிறாரு மனோஜ். மனோஜ் ஒரு பொண்டாட்டிக்கிட்டே இப்படி தான் பேசுவியா மனோஜ், உனக்கெல்லாம் மனசாட்சியே இல்லையா அப்படின்னு ரோகிணி கேட்குறாங்க. அதெல்லாம் எதுவுமே இல்லை. ஏன் எதுக்காக மனசாட்சி, நான் எதுக்காக மனசாட்சிலாம் வச்சுருக்கணும்? நீ நல்லவளா, நீ நடிச்சு தானே என்னை ஏமாத்தின, என்னோடய வாழ்க்கையை அழிச்ச, நீ போயிடு, என் கண்ணு முன்னாடி நின்றுட்டு இருக்காத, ஒழுங்காக போயிடு சந்தோஷ் இங்கே வா, இவங்களை வெளியே அனுப்பு அப்படின்னு சொல்கிறாரு. மேடம் வாங்க மேடம், வெளியே போகலாம் மேடம். என்ன என்னை வெளியே போக சொல்கிறியா? நானும் இந்த கடைக்கு ஓனர் தானே. என்ன மேடம் இப்படி பேசிகிட்டு இருக்கீங்க? நீங்கள் ஓனர்லாம் இல்லை, இன்னும் நீங்கள் வந்து இங்கே வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷ் சொல்கிறாரு. என்ன வீடியோ எடுக்க போகிறீங்களா? எடுத்தா எடுத்துங்க, பரவாயில்ல, வாங்க அப்படியே வெளியே போகலாம் வாங்க அப்படின்னு சந்தோஷ் அப்படியே ரோகிணி கூட்டி போய் வெளியே விடுறாரு. ரோகிணி அப்படியே கடுப்பாக்குறாங்க. மனோஜ் எப்படியாவது உன் மனசில் இடம் பிடிக்கணும், நான் வந்தால் கொண்டு போய் கொண்டு போய் என்னை வெளியே விட்டுற, ஐயோ கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கடுப்பாக்குறாங்க ரோகிணி. அப்படியே டென்ஷனாக இருக்காரு மனோஜ். சந்தோஷ் வராரு. என்ன மனோஜ், உன்னோட ஒய்ஃப் வந்து வந்து உன்னை டென்ஷன் ஏற்றிட்டே இருக்காங்களா அப்படின்னு கேட்குறாரு. ஆமாம் ஆமாம், அவளை பார்த்தாலே அப்படி டென்ஷன், பிபி, சுகர் எல்லாமே ஏறிடும் போல இருக்குது அப்படின்னு அப்படியே கத்துறாரு. சரி விடுங்க, பார்த்துக்கலாம், அவங்க வேலை இருந்தால் பாருங்க அப்படின்னு சந்தோஷ் சொல்லிட்டு போகிறாரு. சுருதி ரெஸ்டாரண்ட்டில் இருக்காங்க. அப்படியே பார்க்குறாங்க. பார்க்கும்போது ரவி எல்லாமே ஒர்க்கெல்லாம் சூப்பராக பண்ணிகிட்டு இருக்காரு. டிஷ் எல்லாமே சூப்பராக பண்ணிகிட்டு இருக்காரு. அப்படியே கிட்ட வந்து நிற்கிறாங்க. என்ன ரவி சூப்பராக பண்ணுறீங்க போல இருக்குது, நல்லா இருக்குது போல இருக்குது, நிறைய கஸ்டமர் வராங்க. அது மட்டும் இல்லை, எப்போவுமே எடுக்கிற ஆர்டரை விட இப்போ ரொம்ப அதிகமாக வருது, என்ன உங்களோட ஃபுட்டு தானா அப்படின்னு கேட்குறாங்க. ஏன் என்னை பற்றி உனக்கு தெரியாதா? நான் நல்லா தானே சமைப்பேன். நீத்துவோட ரெஸ்டாரண்ட்டில் இருக்கும் போதே நிறையா ஆர்டர்ஸ் வரும். நான் புதுசு புதுசாக டிஷ்லாம் மாற்றி மாற்றி பண்ணுவேன், அதுக்காகவே நிறைய ஆர்டர்ஸ்லாம் வரும் அப்படின்னு ரவி சொல்கிறாரு. ஓகே ஓகே, சூப்பர். இங்கே பாருங்கள், சும்மா நீத்து பார்க்கவெல்லாம் போகாதீங்க அப்படின்னு சுருதி சொல்கிறாங்க. இங்கே பாரு சுருதி, சும்மா என்னை இதை பண்ணாத அதை பண்ணாத நீ ரூல்ஸ்லாம் எனக்கு போட்டுட்ருக்காது, என்னை தேவையில்லாத கடுப்பேற்றிட்டு இருக்காத, நீ போ, எனக்கு நிறைய இங்கே ஆர்டர்ஸ் இருக்குது, எனக்கு வேலை இருக்குது அப்படின்னு ரவி சொல்கிறாரு. அங்கே வந்து அப்படியே போகிறாங்க. சுருதி யோசிக்கிறாங்க, இந்த நீத்து ரவி ரெண்டு பேரும் சேர விடக்கூடாது. ரவி நல்லவன், நீத்து கெட்டவன். ஆனால் ரவிக்கு நீத்து கெட்டவன் ஒன்றும் புரியல, அதனால தான் அவள் கூப்பிட்டா உடனே ஓடிட்டே இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி யோசிச்சுட்ருக்காங்க. இன்னொருத்தரை கூப்பிடுறாங்க. சமைக்கிறவர் வராரு. வந்தோடனே இங்கே பாரு, எல்லா ஆர்டர்ஸும் ரவி தான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, சரியா அவர் ஏதாவது ஆர்டர்ஸ் மாற்றி உன்னை பண்ண சொன்னால் நீ பண்ணவே பண்ணாத, எனக்கு வேலை இருக்குன்னு சொல்லிவிடு. ரவி ரெஸ்டாரண்ட்டை விட்டு வெளியே போகவே கூடாது, அந்த நீத்துக்கிட்ட இருந்து ஃபோன் வந்தால் கூட போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சுருதி சொல்கிறாங்க. ஓகே நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு. அண்ணாமலை வீட்டில் இருக்கார். முத்து மீனா எல்லாருமே வராங்க. வந்த உடனே சொல்கிறாரு, அப்பா செல்வத்தோட பிரச்சனை எல்லாமே முடிஞ்சிருச்சு, 5 லட்ச ரூபா பணத்தை கொடுத்தாச்சு அப்படின்னு முத்து சொல்கிறாரு. அதை கேட்டோடனே அண்ணாமலை கேட்குறாரு, என்ன எப்படி அப்படின்னு சொல்லிட்டு. அதுவாப்பா என்னோட கார் இருந்ததில்ல, அதை 3 லட்ச ரூபாய்க்கு அடமானம் போட்டுட்டேன். மீனா ஒரு 60,000 ரூபா கொடுத்தா 3,60,000 ரூபா. அது மட்டும் இல்லை, செல்வம் வந்து 1,44,000 ரூபா ரெடி பண்ணா, எல்லாமே சேர்த்து 5 லட்ச ரூபா கொடுத்துட்டோம்ப்பா அப்படின்னு முத்து சொல்கிறாரு. என்னப்பா உன்னோட காரை அடமானம் போட்டுட்டியா, நீ மறுபடியும் டியூ கட்டணுமா அப்படின்னு அண்ணாமலை கேட்குறாரு. அதை கேட்டோடனே முத்து சொல்கிறாரு, இல்லைப்பா இல்லை, நான் டியூ கட்டல, நான் வந்து செல்வத்தை தான் பொறுமையாக கட்ட சொல்லியிருக்கேன் அப்படின்னு முத்து சொல்கிறாரு. ஓ அப்படியாப்பா சரி அப்படின்னு அண்ணாமலை சொல்கிறாரு. அப்படியே விஜயாவுக்கு கோவமாக வருது. என்ன இவன் வாங்கின காரை அவனுக்காக போட்டு கொடுத்துருக்கான், நல்லதுன்னு சொல்லிட்டு இருக்கீங்க, நீங்கள் கொஞ்சம் கூட யோசிக்கவே மாட்டீங்களா? நமக்குன்னு குடும்பம் இல்லையா? இந்த மாதிரி தான் அப்படியே 3 லட்சத்தை தூக்கி கொடுப்பாங்களா அப்படின்னு விஜயா அப்படியே கத்துறாங்க. இங்கே பாரு விஜயா, செல்வம் வந்து இப்போல்லாம் இல்லை, ரொம்ப நாள் பழக்கம் சரியா? இப்போ அவனுக்கு ஒரு பிரச்சனைனா இவன் தான் கொடுக்கணும், வேற என்ன பண்ண முடியும்? கண்டிப்பாக அவன் டியூவெல்லாம் கட்டிடுவான், ஒரு பிரச்சனையும் வராது அப்படின்னு அண்ணாமலை சொல்லிட்டு எழுந்து உள்ளே போகிறாரு. ஆமாம் என் பேச்சை யார் தான் கேட்குறாங்க, எல்லாம் அந்த முத்து மீனா ரெண்டு பேருக்கும் சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க, போங்க இங்கேருந்து அப்படின்னு.
முத்து மீனா ரெண்டு பேருமே சேர்ந்து பேசிகிட்டு இருக்காங்க. எப்படியாவது செல்வா அண்ணனுக்கு 5 லட்ச ரூபா எப்படி ரெடி பண்ண போறாரு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டே இருக்காங்க. இது எல்லாமே விஜய் அப்படியே கேட்குறாங்க. கேட்டோடனே என்ன நீ பணம் கொடுக்க போறியா அப்படின்னு கேட்குறாங்க முத்துக்கிட்ட. நீ என்கிட்ட ஏது அவ்வளோ பணம், என்கிட்டலாம் அவ்வளோ பணம்லாம் இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. இங்கே பாருப்பா, ரொம்ப கஷ்டம்தான் பாவம், அவன் என்ன பண்ண போறானே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலையும் ரொம்ப வருத்தப்படுறாரு. அப்படியே முத்து மீனா ரெண்டு பேருமே போயிட்டு தூங்குறாங்க. அப்போ பேசிக்கிறாங்க, இப்போ எப்படிங்க 5 லட்ச ரூபா அவர் எப்படி ரெடி பண்ணுவார்? கண்டிப்பாக கொடுத்து தானே ஆகணும், இல்லைன்னா இந்த அருண் சும்மாவே விட மாட்டான், ஏதாவது ஒன்று பண்ணுவார் அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டே இருக்காங்க. அங்கேருந்து போகிறாரு முத்து. அங்கே எல்லாருமே இருக்காங்க ஸ்டாண்டில். அங்கேருந்து வராரு செல்வம். வந்த உடனே சொல்கிறாரு, எவ்வளோ பணம் ரெடி பண்ண அப்படின்னு முத்து கேட்குறாரு. என்கிட்ட ஒரு 1,44,000 ரூபா தான் ரெடி பண்ண முடிஞ்சுது. ஏன்னா வீட்டில் இருந்த நகை, கையில் இருந்த பணம் எல்லாத்தையும் போட்டு நான் ரெடி பண்ணிட்டேன். அதுக்கும் மேலே என்னால் ஒரு ரூபா கூட ரெடி பண்ண முடியல, நான் என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல அப்படின்னு செல்வம் சொல்கிறாரு. என்ன செல்வம் 1,40,000 ரூபா சொல்கிற, அப்போ இன்னும் 3,60,000 ரூபா வேணும், அவ்வளோ பணத்தை எப்படி ரெடி பண்ணுறது அப்படின்னு முத்து சொல்கிறாரு. முத்து நீ தான் எனக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணணும், என்கிட்ட எதுடா பணம், இருந்த பணம் எல்லாத்தையுமே நான் கார் டியூ கட்டி முடிச்சிட்டேன், என்கிட்ட எதுவும் இல்லையே, இங்கே பாரு என்னால் முடிஞ்சால் நான் ஹெல்ப் பண்ணுவேன் அப்படின்னு முத்து சொல்கிறாரு. முத்து உன்னை தான் நான் நம்பியிருக்கேன், நீ தான் முத்து எனக்கு ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படின்னு செல்வன் சொல்கிறாரு. என்னை மட்டும் நம்பியிருக்காத, இரு என்னால் என்ன முடியுமோ நான் பார்க்குறேன். முத்து வீட்டுக்கு வராரு. வந்தவொடனே மீனா கிட்ட பேசிகிட்டு இருக்காரு. என்னங்க அக்கௌண்ட்டில் பணம் போட்டிருக்காங்கங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்கிறாங்க. எவ்வளோ பணம் போட்டிருக்காங்க? அந்த ஃப்ளாட்லாம் இருக்குல்ல, அதுக்கெல்லாம் நான் பூ கொடுத்தேன்ல, 10,000 ரூபா போட்டிருக்காங்க. என்ன மீனா 10,000 ரூபாவா? ஆமாங்க ஃப்ளாட் இல்லை, நிறைய பூலாம் கொடுத்துட்டு தானே இருக்கோம் அப்படின்னு மீனா சொல்லிட்டு இருக்காங்க. நாம தான் வீடு கட்டணும்ல, அதுக்கு அந்த பணத்தை சேர்த்து வைக்கலாங்க அப்படின்னு மீனா சொல்லிட்டு இருக்காங்க. சரி மீனா அப்படின்னு பேசுகிறாரு. ஆமாம் மீனா, உனக்கு ஒன்று தெரியுமா, செல்வத்தால் அந்த 5 லட்ச ரூபா பணத்தை ரெடி பண்ணவே முடியல, 1,44,000 ரூபா தான் ரெடி பண்ணியிருக்கா, என்ன பண்ணுறதுனே தெரியல, அவனால் அவ்வளோதான் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்கிறாரு. என்னங்க பண்ணுறது? என்னங்க எனக்கு ஒரு ஐடியா தோணுது, நான் வந்துட்டு ஒரு சீட்டு போட்டு வச்சுருக்கேன் 50,000 ரூபா, அந்த சீட்டை எடுத்துடலாங்க, அவர்கிட்ட கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்கிறாங்க. ஆ சரி மீனா, மீதி என்ன பண்ணுறது எனக்கும் புரியல. மீனா நான் ஒன்று சொன்னால் நீ தப்பாக நினச்சிக்க மாட்டல்ல அப்படின்னு சொல்கிறாரு. சொல்லுங்கள் என்ன அப்படின்னு மீனா கேட்குறாங்க. இல்லை நம்ம கார் இருக்குல்ல, அதை நம்ம அடமானம் போட்டுடலாமா? அதை போட்டால் கண்டிப்பாக 3,60,000 ரூபா கிடச்சிரும். நீ ஒரு 50,000 ரூபா தர, நான் ஒரு 3 லட்ச ரூபாய்க்கு காரை போட்டுடுறேன். அப்போ தான் செல்வத்தோட பிரச்சனையை நம்ம சரி பண்ண முடியும். செல்வம் வந்து என்னோடய ஃப்ரெண்ட், அவன் ரொம்ப ரொம்ப நல்லவன், அவனுக்கு இந்த மாதிரி நேரத்தில் நம்ம ஹெல்ப் பண்ணி தான் ஆகணும். நான் ஒன்றும் அந்த கார் டியூவை கட்ட மாட்டேன், நான் செல்வத்தையே கட்ட சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்கிறாரு. என்னங்க நீங்கள் ஹெல்ப் பண்ண முடிஞ்சால் கண்டிப்பாக பண்ணுங்க, நான் உங்களை ஒன்றும் சொல்ல மாட்டேன் அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. சரி மீனா நான் போய் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்து அங்கேருந்து போகிறாரு. சத்யா பேசிகிட்டு இருக்காரு ரேகாவை பார்த்துட்டு. என்ன சத்யா உன்னை பார்க்கவே முடியல அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை கொஞ்சம் ஒர்க் இருந்தது, மந்த் எண்டு அதான் நிறைய ஒர்க் இருந்தது அப்படின்னு சொல்கிறாரு. சரி இங்கே பாரு சத்யா, உனக்கு ஒன்று தெரியுமா, எங்கள் அப்பாவை நீ பார்த்துருக்க, எங்கள் அம்மாவை நீ பார்த்தது இல்லைல்ல, ஒரு நாள் எங்கள் அம்மாவை நான் காட்டுறேன் அப்படின்னு ரேகா சொல்கிறாங்க. அது கூட நான் எங்கள் அம்மா கிட்ட போய் காட்ட மாட்டேன், எங்கள் அம்மாவை தூரமாக நின்று தான் நீ பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் எதுக்காக அப்படின்னு சத்யா கேட்குறாரு. எங்கள் அம்மா கிட்ட பார்த்தா யாருன்னு கேட்பாங்க, அது மட்டும் இல்லை எங்கள் அம்மா கொஞ்சம் பணக்காரனாக தான் எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும், அவங்க ஸ்டேட்டஸ்க்கு எப்படியோ அப்படி தான் பார்ப்பாங்க.
அதனால் என்னோட விருப்பத்தை அவங்க ஏற்றுக்க மாட்டாங்க அப்படின்னு ரேகா சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே சத்யா சொல்கிறாரு, இங்கே பாரு உங்கள் அம்மாக்கே பிடிக்கல, நீ எதுக்காக இதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்க அப்படின்னு சத்யா கேட்குறாரு. என்ன சத்யா நீ இப்படி பேசுகிற, எங்கள் அம்மாவுக்கு தான் பிடிக்கல, ஆனால் எனக்கு பிடிக்கும்ல உன்னை. என்னோட ஆசையை நான் எங்கள் அம்மா கிட்ட சொல்லலை, உங்ககிட்ட தான் நான் சொல்லியிருக்கேன், நீ தான் முடிவெடுக்கணும் அப்படின்னு ரேகா சொல்கிறாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டே இருக்காங்க. அதுக்குள்ளே முத்து வராரு. ஆ வாங்க மாமா வாங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. ஆமாம் என்ன மாமா இவ்வளோ தூரம் வந்திருக்கீங்க, ஏதாவது பணம் வேணுமா என்ன அப்படின்னு கேட்குறாரு சத்யா. ஆமாம் சத்யா, என்னோட கார் இருக்குல்ல அதை அடமானம் போடணும், ஏன்னா செல்வத்துக்கு பணம் தேவைப்படுது. என்ன மாமா உங்கள் காரை அடமானம் போட்டு அவருக்கு பணம் கொடுக்க போகிறீங்களா அப்படின்னு சத்யா கேட்குறாரு. கொடுத்து தானே ஆகணும், வேறு வழி இல்லைல்ல. என்னோடய ஃப்ரெண்டு வந்து ரொம்ப ரொம்ப நல்லவன், அவனுக்கு நான் ஏதாவது ஒரு ஹெல்ப் பண்ணி தான் ஆகணும். அவனால் பணம் ரெடி பண்ண முடியல, 1,44,000 தான் ரெடி பண்ணியிருக்கான். மீதி 3,60,000 தேவைப்படுது. 60,000 ரூபாய் வந்துட்டு மீனா கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கா, இங்கே சீட்டு போட்டு வச்சிருக்கேன்னு சொல்லிட்டு மீதி 3 லட்ச ரூபாய்க்கு கார் அடமானம் போட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த டியோ வந்துட்டு நான் செல்வத்தை தான் கட்ட சொல்ல போகிறேன், அவன் தான் கட்டுவான் அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்கிறாரு. ஓ மாமா அப்படியா, சரி சரி அப்போ நான் ஓகே, இருங்க மாமா நீங்கள் டாக்குமெண்ட் கொடுங்க நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் பார்க்குறாரு. காரெல்லாம் பார்க்குறாரு. 3,60,000 கொடுக்கலாம் மாமா அப்படின்னு சத்யா சொல்கிறாரு. இல்லை இல்லை அவ்வளோ வேணாம், 3 லட்ச ரூபா கொடுத்தா போதும் அப்படின்னு முத்து சொல்கிறாரு. ஓகே மாமா இந்த பணத்தை எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் அவருக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சத்யா சொல்கிறாரு. முத்து ரொம்ப சந்தோஷப்படுறாரு. அப்பா ஒரு வழியாக நம்மளோட ஃப்ரெண்டோட கடத்தை வந்து நம்ம அடைக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அப்படி அந்த ஷெட்டுக்கு போகிறாரு. அங்கே எல்லாருமே இருக்காங்க. இங்கே பாரு செல்வம், நான் வந்து 3,60,000 ரெடி பண்ணிட்டேன் அப்படின்னு முத்து சொல்கிறாரு. அதை கேட்டோடனே செல்வம் அப்படியே ஹக் பண்ணிக்கிறாரு. உண்மையாவா அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாம் செல்வம், மீனா வந்து கொஞ்சம் ஒரு சீட்டு போட்டு ஒரு 60,000 வச்சுருந்தா, அது மட்டும் இல்லை, நான் காரை எடுத்துகிட்டு போயிட்டு அடமானம் போட்டுட்டேன். அதில் ஒரு 3 லட்ச ரூபா கொடுத்தாங்க. மொத்த பணமும் ரெடி ஆகிடுச்சு, நம்ம கொடுத்துடலாம். இல்லைன்னா அந்த அருண் சும்மா இருக்க மாட்டான். அவனுக்கு மொத்த காண்டம் என் மேலே தான். என்ன தான் அவன் ஏதாவது ஒன்று பண்ணணும்னு நினைக்கிறான். அதனால் உன்னை நிம்மதியாக இருக்க விட மாட்டான். அடுத்தடுத்து ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணிகிட்டே இருப்பான். நாம் இந்த பணம் எல்லாத்தையும் சேர்த்து கொடுத்துடலாம் அப்படின்னு முத்து சொல்கிறார். ரொம்ப thanks முத்து, எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. இங்கே பாரு, நான் பணம் கொடுக்குறேன்னு நினைக்காத, நீ என்ன பண்ணுற, அந்த காரோட டியூ எல்லாத்தையும் நீ தான் கட்டணும் அப்படின்னு முத்து சொல்கிறாரு. அதெல்லாம் நான் கண்டிப்பாக கட்டிடுறேன், நீ கவலைப்படாத முத்து, எனக்கு இந்த நேரத்தில் நீ ஹெல்ப் பண்ணதே பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு செல்வம் ரொம்ப ஃபீல் பண்ணி பேசிகிட்டு இருக்காரு. முத்து ஃபோன் பண்ணுறாரு. அங்கேருந்து லாயர்கிட்ட போய் பார்க்குறாரு. லாயரை பார்த்து சொல்கிறாரு, இங்கே பாருங்கள் 5 லட்ச ரூபா பணத்தை நாங்கள் ரெடி பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு முத்து செல்வம் ரெண்டு பேருமே சேர்ந்து லாயரை பார்த்து சொல்கிறாங்க. அந்த லாயர் சொல்கிறாங்க, சரி ஒரு நாள் நான் மீட்டிங் அரேஞ்ச் பண்ணுறேன், அந்த நேரத்தில் நம்ம பணத்தை கொடுத்து எழுதி வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி முத்து, மீனா, செல்வம் எல்லாருமே வராங்க. இந்த பக்கம் சீதா, அவங்க வீட்டுக்காரர் அருண், 2 பேர் லாயர் எல்லாருமே வராங்க. வந்த உடனே உட்காந்து பேசுகிறாங்க. இங்கே பாருங்க அருண், நீங்கள் 5 லட்ச ரூபா பணம் கேட்டிருக்கீங்க. எங்கள் கிளைண்ட் அந்த 5 லட்ச ரூபா பணத்தை கொண்டு வந்துட்டாங்க. நீங்கள் வாங்கிட்டு எங்களுக்கு சைன் பண்ணி கொடுத்துருங்க, இனிமேல் மேற்கொண்டு எதுவுமே பண்ணாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த பணத்தை வாங்கிக்கிறாரு. நான் எதுவுமே பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கேஸ்லாம் வாபஸ் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சைன் எல்லாம் பண்ணுறாரு. பண்ண உடனே எல்லாருமே சந்தோஷப்படுறாங்க.
சீதாவும் அப்படியே பார்க்குறாங்க, எதுவுமே பேசவே இல்லை. ரொம்ப thanks அப்படின்னு சொல்லிட்டு செல்வம் சொல்கிறாரு. அப்படியே கோவமாக போகிறாரு அருண் அங்கேருந்து. இங்கே பாருங்கள், ஒரு வழியாக பிரச்சனை முடிஞ்சுது, நீங்கள் பணத்தை கொடுத்துட்டீங்க, இனிமேல் எந்த பிரச்சனையும் இல்லை, சரிங்களா? அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு போங்க, இதுக்கு மேலே அவர்கிட்ட போய் எந்த பிரச்சனையும் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு லாயர் சொல்கிறாங்க. நாங்கள் ஏன் மேடம் போக போகிறோம், அவரே தான் தேவையில்லாத ஏதாவது ஒன்று பண்ணிகிட்டு இருப்பார் அப்படின்னு முத்து சொல்கிறாரு. சரி முத்து கிளம்புங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கேருந்து எல்லாருமே போகிறாங்க. ரோகிணி வீட்டில் இருக்காங்க. அங்கேருந்து சிந்தாமணி வராங்க. வந்தோடனே அப்படியே பார்க்குறாங்க. என்னம்மா பரவாயில்லையா, கிருஷ் உடம்பெல்லாம் நல்லா இருக்கான்? அதெல்லாம் எப்பயோ சரியாயிடுச்சு ஆண்டி, அவன் நல்லா தான் இருக்கான், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு ரோகிணி சொல்கிறாங்க. ஆமாம், நான் உங்ககிட்ட சொன்னேன்ல, நீ மனோஜை போய் பாரு, மனோஜ் மனசை மாற்றி ஏதாவது ஒரு வகையில் நீ அவன் கூட சேர்ந்து வாழணும்னு சொன்ன, நீ செஞ்சியா அப்படின்னு கேட்குறாங்க. ஆண்டி, நான் மனோஜை தேடி போனாலே அவன் எப்போ பார்த்தாலும் என்னை பார்த்தாலே அப்படியே கடுப்பாகிறான், டென்ஷன் ஆகுறான், எதுக்கு இங்கே வர, போ போ போன்னு சொல்கிறான், எனக்கு கஷ்டமாக இருக்கு ஆண்டி அப்படின்னு ரோகிணி சொல்கிறாங்க. இங்கே பாரு, உன்னோட புருஷன் தானே, அவன் என்ன சொன்னாலும் நீ தாங்கி தான் ஆகணும், வேறு வழியே கிடையாது. அதுக்காக நீ இப்படியே விட்டுருவியா? அவனை இப்படியெல்லாம் விட்டால் வேலைக்கு ஆகாது. சீக்கிரமாக உன்னோட மனோஜ்கிட்ட நீ பேசி அவன் மனசை மாற்றி அவன் மனசில் இடம் பிடிச்சாதான் இந்த பிரச்சனை எல்லாமே சரியாகும். அப்படி இல்லை விஜயா சீக்கிரமாக ஒரு கல்யாணம் பண்ணி வச்சிருவா, உனக்கு பரவாயில்லையா அப்படின்னு ரோகிணி கிட்ட கேட்குறாங்க. ஐயோ ஆன்ட்டி அப்படிலாம் பேசாதீங்க, அப்படி ஒரு விஷயம் நடக்கவே கூடாது, கண்டிப்பாக என்னோட மனோஜ் எனக்கு தான், நான் யாருக்காகவும் எதுக்காகவும் அவனை விட்டு கொடுக்கவே மாட்டேன் அப்படின்னு ரோகிணி சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே அப்படியே பார்க்குறாங்க சிந்தாமணி. சரி நீ போய் மனோஜ்கிட்ட பேசு, அவன் எத்தனை வாட்டி உன்னை போ போன்னு சொன்னால் கூட விட்டுறாத, நீ உன்னோட முயற்சியை செஞ்சிட்டே இரு அப்படின்னு சிந்தாமணி சொல்கிறாங்க. ஓகே ஆண்டி, நான் பார்க்குறேன், கண்டிப்பாக நான் போய் மனோஜை பார்த்து பேசுகிறேன், மனோஜோட மனசை மாற்ற முயற்சி பண்ணுறேன் அப்படின்னு ரோகிணி சொல்கிறாங்க. அப்படியே சிந்தாமணி அங்கேருந்து சரி நான் போயிட்டு வரேன், டைம் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அப்படியே கிளம்பி போகிறாங்க. மனோஜை பார்த்து பேசணும், கண்டிப்பாக மனோஜ் மனசை மாற்றணும் அப்படின்னு ரோகிணி யோசிக்கிறாங்க. மனோஜ் கடையில் இருக்காரு. அங்கேருந்து அப்படியே வராங்க ரோகிணி. ஏய் உன்னை இங்கே வர வேணாம் தானே சொன்னேன், எதுக்கு இங்கே வந்திருக்க அப்படின்னு கேட்குறாரு. என்ன மனோஜ் இப்படி பேசிகிட்டு இருக்க, என்ன அவன் பொண்டாட்டி தானே, அவன் கூட 2 வருஷம் வாழ்ந்திருக்கேன், இப்படி பேசுகிற அப்படிலாம் பேசாத மனோஜ், நீ தான் மனோஜ் எனக்கு எல்லாமே அப்படின்னு ரோகிணி சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே அப்படியே கோவமாக வருது. சி, உனக்கு சூடு சொர்ற மானம் எதுவுமே இல்லையா? எத்தனை வாட்டி உன்கிட்ட சொல்கிறேன், நீ என்னோட ஒய்ஃப் இல்லை, என்னை ஏமாற்றி திருட்டுத்தனம் பண்ணி என்னை நம்பிக்கை துரோகம் பண்ணி என்னை கல்யாணம் பண்ணிட்ட, நீ என் பொண்டாட்டியே கிடையாதுன்னு சொல்ல சும்மா பொண்டாட்டி பொண்டாட்டின்னு வந்து வந்து முன்னாடி நின்றுட்டு இருக்க, உன்னை பிஸ்னஸ்லேயே வரக்கூடாதுன்னு தான் சொல்லியிருக்கான், என்ன எல்லாரையும் கூப்பிட்டு கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளணுமா அப்படின்னு மனோஜ் கேட்குறாரு. மனோஜ், நான் உன் பொண்டாட்டி இப்படி தான் நீ அசிங்கப்படுத்துவியா? நல்லா நினச்சிப்பாரு. நீயும் நானும் சேர்ந்து வாழும்போது என்ன சொன்ன, ரோகிணி நீ தான் எனக்கு எல்லாமே, நீ இல்லைன்னா எனக்கு வாழ்க்கையே இல்லை, நான் செத்து போய்டுவேன்லாம் சொன்னேன்ல அப்படின்னு ரோகிணி சொல்கிறாங்க. அது நல்லவளாக இருந்த ரோகிணிக்கு, இந்த மாதிரி ரோகிணிக்கெலாம் கிடையாது, நீ ரொம்ப ரொம்ப மோசமானவ, நான் ஏன் சாகணும், நான்லாம் சாக மாட்டேன், நான் நல்லா இருப்பேன், எங்கள் அம்மா எனக்கு இருக்காங்க, எங்கள் அம்மா எனக்கு 2வது கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க, அந்த பொண்ணோட நான் சந்தோஷமாக வாழ்வேன் அப்படின்னு சொல்கிறாரு மனோஜ். மனோஜ் ஒரு பொண்டாட்டிக்கிட்டே இப்படி தான் பேசுவியா மனோஜ், உனக்கெல்லாம் மனசாட்சியே இல்லையா அப்படின்னு ரோகிணி கேட்குறாங்க. அதெல்லாம் எதுவுமே இல்லை, ஏன் எதுக்காக மனசாட்சி? நான் எதுக்காக மனசாட்சிலாம் வச்சுருக்கணும்? நீ நல்லவளா? நீ நடிச்சு தானே என்னை ஏமாத்தின, என்னோட வாழ்க்கையை அழிச்ச, நீ போயிடு, என் கண்ணு முன்னாடி நின்றுட்டு இருக்காத, ஒழுங்காக போயிடு. சந்தோஷ் இங்கே வா, இவங்களை வெளியே அனுப்பு அப்படின்னு சொல்கிறாரு. மேடம் வாங்க மேடம், வெளியே போகலாம் மேடம். என்ன என்னை வெளியே போக சொல்கிறியா? நானும் இந்த கடைக்கு ஓனர் தானே. என்ன மேடம் இப்படி பேசிகிட்டு இருக்கீங்க? நீங்கள் ஓனர்லாம் இல்லை, இன்னும் நீங்கள் வந்து இங்கே வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷ் சொல்கிறாரு. என்ன வீடியோ எடுக்க போகிறீங்களா? எடுத்தா எடுத்துங்க, பரவாயில்ல, வாங்க அப்படியே வெளியே போகலாம் வாங்க அப்படின்னு சந்தோஷ் அப்படியே ரோகிணி கூட்டி போய் வெளியே விடுறாரு. ரோகிணி அப்படியே கடுப்பாக்குறாங்க. மனோஜ் எப்படியாவது உன் மனசில் இடம் பிடிக்கணும், நான் வந்தால் கொண்டு போய் கொண்டு போய் என்னை வெளியே விட்டுற, ஐயோ கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கடுப்பாக்குறாங்க ரோகிணி. அப்படியே டென்ஷனாக இருக்காரு மனோஜ். சந்தோஷ் வராரு. என்ன மனோஜ், உன்னோட ஒய்ஃப் வந்து வந்து உன்னை டென்ஷன் ஏற்றிட்டே இருக்காங்களா அப்படின்னு கேட்குறாரு. ஆமாம் ஆமாம், அவளை பார்த்தாலே அப்படி டென்ஷன், பிபி, சுகர் எல்லாமே ஏறிடும் போல இருக்குது அப்படின்னு அப்படியே கத்துறாரு. சரி விடுங்க, பார்த்துக்கலாம், அவங்க வேலை இருந்தால் பாருங்க அப்படின்னு சந்தோஷ் சொல்லிட்டு போகிறாரு. சுருதி ரெஸ்டாரண்ட்டில் இருக்காங்க. அப்படியே பார்க்குறாங்க. பார்க்கும்போது ரவி எல்லாமே ஒர்க்கெல்லாம் சூப்பராக பண்ணிகிட்டு இருக்காரு. டிஷ் எல்லாமே சூப்பராக பண்ணிகிட்டு இருக்காரு. அப்படியே கிட்ட வந்து நிற்கிறாங்க. என்ன ரவி சூப்பராக பண்ணுறீங்க போல இருக்குது, நல்லா இருக்குது போல இருக்குது, நிறைய கஸ்டமர் வராங்க. அது மட்டும் இல்லை, எப்போவுமே எடுக்கிற ஆர்டரை விட இப்போ ரொம்ப அதிகமாக வருது, என்ன உங்களோட ஃபுட்டு தானா அப்படின்னு கேட்குறாங்க. ஏன் என்னை பற்றி உனக்கு தெரியாதா? நான் நல்லா தானே சமைப்பேன். நீத்துவோட ரெஸ்டாரண்ட்டில் இருக்கும் போதே நிறையா ஆர்டர்ஸ் வரும். நான் புதுசு புதுசாக டிஷ்லாம் மாற்றி மாற்றி பண்ணுவேன், அதுக்காகவே நிறைய ஆர்டர்ஸ்லாம் வரும் அப்படின்னு ரவி சொல்கிறாரு. ஓகே ஓகே, சூப்பர். இங்கே பாருங்கள், சும்மா நீத்து பார்க்கவெல்லாம் போகாதீங்க அப்படின்னு சுருதி சொல்கிறாங்க. இங்கே பாரு சுருதி, சும்மா என்னை இதை பண்ணாத அதை பண்ணாத நீ ரூல்ஸ்லாம் எனக்கு போட்டுட்ருக்காது, என்னை தேவையில்லாத கடுப்பேற்றிட்டு இருக்காத, நீ போ, எனக்கு நிறைய இங்கே ஆர்டர்ஸ் இருக்குது, எனக்கு வேலை இருக்குது அப்படின்னு ரவி சொல்கிறாங்க. அங்கே வந்து அப்படியே போகிறாங்க. சுருதி யோசிக்கிறாங்க, இந்த நீத்து ரவி ரெண்டு பேரும் சேர விடக்கூடாது. ரவி நல்லவன், நீத்து கெட்டவன். ஆனால் ரவிக்கு நீத்து கெட்டவன் ஒன்றும் புரியல, அதனால தான் அவள் கூப்பிட்டா உடனே ஓடிட்டே இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி யோசிச்சுட்டு இருக்காங்க. இன்னொருத்தரை கூப்பிடுறாங்க. சமைக்கிறவர் வராரு. வந்தோடனே இங்கே பாரு, எல்லா ஆர்டர்ஸும் ரவி தான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, சரியா அவர் ஏதாவது ஆர்டர்ஸ் மாற்றி உன்னை பண்ண சொன்னால் நீ பண்ணவே பண்ணாத, எனக்கு வேலை இருக்குன்னு சொல்லிவிடு. ரவி ரெஸ்டாரண்ட்டை விட்டு வெளியே போகவே கூடாது, அந்த நீத்துக்கிட்ட இருந்து ஃபோன் வந்தால் கூட போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சுருதி சொல்கிறாங்க. ஓகே நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு. அண்ணாமலை வீட்டில் இருக்காரு. முத்து மீனா எல்லாருமே வராங்க. வந்த உடனே சொல்கிறாரு, அப்பா செல்வத்தோட பிரச்சனை எல்லாமே முடிஞ்சிருச்சு, 5 லட்ச ரூபா பணத்தை கொடுத்தாச்சு அப்படின்னு முத்து சொல்கிறாரு. அதை கேட்டோடனே அண்ணாமலை கேட்குறாரு, என்ன எப்படி அப்படின்னு சொல்லிட்டு. அதுவாப்பா என்னோட கார் இருந்ததில்ல, அதை 3 லட்ச ரூபாய்க்கு அடமானம் போட்டுட்டேன். மீனா ஒரு 60,000 ரூபா கொடுத்தா 3,60,000 ரூபா. அது மட்டும் இல்லை, செல்வம் வந்து 1,44,000 ரூபா ரெடி பண்ணா, எல்லாமே சேர்த்து 5 லட்ச ரூபா கொடுத்துட்டோம்ப்பா அப்படின்னு முத்து சொல்கிறாரு. என்னப்பா உன்னோட காரை அடமானம் போட்டுட்டியா, நீ மறுபடியும் டியூ கட்டணுமா அப்படின்னு அண்ணாமலை கேட்குறாரு. அதை கேட்டோடனே முத்து சொல்கிறாரு, இல்லைப்பா இல்லை, நான் டியூ கட்டல, நான் வந்து செல்வத்தை தான் பொறுமையாக கட்ட சொல்லியிருக்கேன் அப்படின்னு முத்து சொல்கிறாரு. ஓ அப்படியாப்பா சரி அப்படின்னு அண்ணாமலை சொல்கிறாரு. அப்படியே விஜயாவுக்கு கோவமாக வருது. என்ன இவன் வாங்கின காரை அவனுக்காக போட்டு கொடுத்துருக்கான், நல்லதுன்னு சொல்லிட்டு இருக்கீங்க, உங்க நீங்கள் கொஞ்சம் கூட யோசிக்கவே மாட்டீங்களா? நமக்குன்னு குடும்பம் இல்லையா? இந்த மாதிரி தான் அப்படியே 3 லட்சத்தை தூக்கி கொடுப்பாங்களா அப்படின்னு விஜயா அப்படியே கத்துறாங்க. இங்கே பாரு விஜயா, செல்வம் வந்து இப்போல்லாம் இல்லை, ரொம்ப நாள் பழக்கம் சரியா? இப்போ அவனுக்கு ஒரு பிரச்சனைனா இவன் தான் கொடுக்கணும், வேற என்ன பண்ண முடியும்? கண்டிப்பாக அவன் டியூவெல்லாம் கட்டிடுவான், ஒரு பிரச்சனையும் வராது அப்படின்னு அண்ணாமலை சொல்லிட்டு எழுந்து உள்ளே போகிறாரு. ஆமாம் என் பேச்சை யார் தான் கேட்குறாங்க, எல்லாம் அந்த முத்து மீனா ரெண்டு பேருக்கும் சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க, போங்க இங்கேருந்து அப்படின்னு அப்படியே கோவமாக கத்துறாங்க.